உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
சுறுசுறுப்பான செயலுக்கு சொந்தக்காரரும் பன்முகத்திறமை கொண்ட பார்ப்புகள் போற்றும் மன்னவரும் உலகப் புகழை ஒருங்கே பெற விரும்பும் உன்னதமானவரும் நாடாளுமேந்தராய் நாள்தோறும் புகழ் மணக்கும் புத்திசாலிக்காரருமாகிய அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரத்தில் உதித்த காலபுருஷனுக்கு ஒன்றாவது ராசியாகிய மேசராசியில் உதித்த மகா யோகக்காரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசிதான் சூரிய பகவான் ஆதவன் உச்சமடைகின்றார். அப்படி ஒரு சித்திரமாத்து நீங்கள் ஒளியின் தன்மை பெற்ற நீங்க உலகத்துக்கு ஒளி கொடுக்கும் தன்னம்பிக்கை பெற்றவராக உங்களால் மற்றவர்கள் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். உங்கள் ராசிதான் தரணியாளும் பரணி நட்சத்திரமும் ஆட்சி வசியமிக்க கிருத்திகை நட்சத்திரமும் ஞான வசியமிக்க சரஸ்வதி சரஸ்வதி தேவியின் அருளாசி பெற்ற அஸ்வினி நட்சத்திரமும் அவதாரம் செய்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த மேசராசியில் பிறப்படுபவர்கள் மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள், பூமியை தனவந்தராய் ஆளும் தரணி கெட்டியாளும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். பொதுவாகவே மேசத்தை பிறப்பது அவளது யோகம், அவளது யோகமான மிகவும் சாதுரியமான தன்னம்பிக்கை மிக சுறுசுறுப்பான உலகத்தை சுற்றி வரும் மகா கெட்டிக்காரராக நெருப்பு ராசியில் பிறக்கின்றார்கள். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த வருடம் இந்த ஒன்றரை வருட காலங்களில் மிகவும் துணிச்சலாகவும் கம்பீரமாகவும் காரிய செயலை சாதிக்கூடிய யோகமாகவும் அமைகின்றது. ஏனெனில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பதினொன்றாவது வீடு கும்பமனையில் வருகின்றார். அந்த கும்பமனை உள்ள ராகுவை ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே அப்படி ஒன்பதாவது பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு உன்னதமான மாதி ம மலிமதிக்கும் மதிமயக்க நேரத்திலே மாலை மயங்கும் மன்னவன் தோட்டத்திலே வரும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உலகால உத்தமயோகம் பதவியோகம் பணக்காரயோகம் திரளான சொத்துக்கு அதிபதியாகவும் திரண்ட ராஜயோகம் உங்களுக்கு அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா கெட்டிக்காரராய் தனவந்தராய் இருக்க போறீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே மகா கெட்டிக்காரர் என்ற லிஸ்டில் இருந்தாலும் இன்னும் ராகு உங்களுக்கு வலிமையை சேர்க்கின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்ட மிகப்பெரிய ராசி இந்த மேசராசி. மேசராசி அன்பர்களே, தோழர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திரண்ட சொத்துக்கு அதிபதியாகும் ராஜயோகத்தை கரும்பாம்பு ராகு அள்ளி கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றார். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள நீங்கள் என்றும் ரெடியாக இருக்க வேண்டும். நான் ரெடி, நீங்கள் ரெடியா, நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு ராகு பகவானே உங்கள் வாழ்க்கையில் ஆயத்தமான அன்பான ராஜயோகத்தை தர காத்திருக்கும் பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ள ஏன் நீங்கள் தயக்கப்படுகின்ற கலங்க கலங்குகின்றீர்கள்? எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் திடீரென யாரும் எதிர்பாராத வழியில் மாலை மரியாதை தரக்கூடிய அரசியலில் மிகப்பெரிய பதவி வட்டாரத்தரும் பதவி யோகமும், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை பெற்றுக்கும் தனயோகமும், அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய மாலை மரியாதையை தரக்கூடிய மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து வீடு வீடுமனை யோகமும் அமையப் போகின்றது. சிலருக்கு ஆண் குழந்தை யோகமும் இந்த காலகட்டங்களில் அமையப்படுது. எல்லாம் குலதெய்வத்தின் குருவர்களாலும் முருகப்பெருமானின் பெருவர்களாலும் உங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த காலகட்டங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரும் சிறப்பு அவசியம். நீங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் பழனிமலை பாலதண்டாயுதபாணி அடிக்கடி சென்று வழிபட்டு வரும்பொழுது அப்பன் முருகப்பெருமானின் திருவருள் குருவருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை இன்னும் உன்னதமயமான உயர்ந்தமயமாக வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரக்கூடிய மாலை மரியாதை கிடைக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு மாலை மரியாதையுடைய மன்னவன் மதிமைக்கும் ராஜ யோகத்தையும் கரும்பாம்பு ராகு லாபத்தில் வரும்பொழுதுதான் அள்ளி கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு இந்த வல்லமை பெற்ற மேசராசிக்கு முருகப்பெருமான் கரும்பாம்பு ராகு மூலமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்க இந்த பதினெட்டு மாதங்களில் பெரும் திரவிய சொத்துக்களை தர ஆயத்தமாக இருக்கிறார். இந்த காலகட்டங்கள் நீங்கள் சேர்க்கும் சொத்து பல தலைமுறைக்கும் திரளான சொத்து இந்த மேசராசிக்கு வரப்போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற பண்ணப்பட்டங்க, முருகப்பெருமான் திருவருள் பெறப்பட்டவங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, உலகெங்கு நோக்கிய என் அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த வீடியோவை நீங்கள் உலகத்துக்கு எந்த மூலையில் சேர்த்து கொடுத்தாலும் உங்கள் தாய் தந்தையரை அவசியம் நீங்கள் கனப்படுத்துங்க. தாய் தந்தையரை நீங்கள் பலவீனப்படுத்தாதீர்கள். தாய் தந்தையை நீங்கள் அசட்டை பண்ணாதீர்கள். தாய் தந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏனெனில் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது தகப்பனே உங்களுக்கு யோகத்தை கொடுக்க இந்த காலகட்டங்களில் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த வகையில் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும் தனவந்தர் கட்டியலில் ஐந்து ராசிகளில் முதல் தரமான ராசி இந்த மேச ராசி. அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவங்க. அடிக்கடி நீங்கள் நாகப்பட்டினத்தில் உள்ள கோரக்க சித்தரை திரு வட பொய்கை நல்ல இருக்கும் கோரக்க சித்தரை சென்று வழிபடுவோம். கோரக்க சித்தராய நமக என்ற கோரக்க சித்தரை ஒரு வியாழக்கிழமை சென்று வழிபட்டு வரும் பொழுது அல்லது பௌர்ணமி சேரும் ஒன்று வழிபட்டு வரும் பொழுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு மகா தனயோகத்தை தர அந்த கோரக்க சித்தர் ஆயத்தமாயிருக்கின்றார். எண்ணூத்தி ஐம்பது வருடம் பூமியில் நிதர்சனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கோரக்க சித்தர் மேசராசியில் பிறந்தவர்களுக்கும் குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரணியாளும் ராஜயோகத்தை தர சித்தர் இந்த கலியுகத்தில் கோரக்க சித்தர், கோரக்க சித்தர், கோரக்க சித்தர். பிரியமான சகோதர சகோதரர்களை, நீங்கள் உலகத்தை எந்த மூலையில் இருந்தால் நாகப்பட்டினம் சென்று கோரக்க சித்தர் இந்த மேசராசிக்காரரை வழிபட்டு வாருங்க. முடிந்தால் உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி சென்று வழிபட்டு வாருங்க, முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்க. மேலும் நீங்கள் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் சந்தோஷமாக காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் கிடைத்து மிகவும் பொன்னாபரண யோகம் கிடைக்கும். வாறு சேடிடுமால் முன்னும் வானவர்க்கு முதம் மேயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சீதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று நீங்கள் மனதார துதித்து பெறும் பொழுது ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாபு உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்திரண்டி மிக பணக்கார யோகத்தை இந்த மேசராசிக்கு தர ஆயத்தமாகி விடுவார். அந்த ஐந்தும் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சிம்ம ராசியில் உட்கார்ந்திருக்கும் கேது பகவான் விநாயகரை அணுக்கிறத உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் தரதை உங்களுக்கு யோகம் செய்ய காத்திருக்கிறார். அந்த வகையில் நீங்கள் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் முதுகு முதுகு பின்புறம் உட்கார்ந்து ஒரு நெய் விளக்கு தீபம் விட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சமிருத்திமே தேகி தாவய சுவாஹா என்ற சுலோகத்தை நீங்கள் மனதார துதித்து வரும் பொழுது ஆறுமுக கடவுளை அணுக்கிறகும் விநாயகபுரம் பெருவர்களும் ராகுவான குருவர்களும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படுத்து அனைவரும் பாராட்டக்கூடிய ஆளே அசத்தக்கூடிய மிகப்பெரிய ராஜ மரியாதையும் பண மரியாதை செல்வாக்கு மரியாதைங்கிறது மேசராசிக்காரர்கள் இந்த பதினெட்டு மாத காலங்களில் மிகப்பெரிய ராஜாவை வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.